மும்பை கடை அப்படின்னு சொல்லுவாங்க. இது மும்பை மாடல் டாப்ஸ் எல்லாமே இங்கே வந்து அங்கே அப்டேட் ஆகுறதெல்லாம் இங்கே உடனே இங்கே வந்து அப்டேட் ஆயிரும். நீங்கள் நேரில் வந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், ஒரு பீஸ் கூட எடுத்துக்கலாம், உங்களுக்கு பிடிச்ச ஸ்பீட் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் ஊரில் இருக்கீங்க அப்படின்னா அட்லீஸ்ட்டு ஒரு 1000 ரூபாய்க்காவது நீங்கள் எடுக்கணும். அப்போ தான் ஒரு ஆள் அனுப்ப முடியும். எல்லாமே கலந்து எடுக்கலாம். இந்த டாப்ஸ் மட்டும் இல்லை, வேறு டாப்ஸு, இன்னும் inners, nighty, all items எடுத்துக்கலாம்.
All item
4 Nighty 500 ரூபா தரீங்களா?
இருக்கு இருக்கு.
4 Nighty 500 ரூபா கொடுக்குறாரு. ஓகே, இப்போ நம்ம பார்க்குறது 100 ரூபா தான். இந்த டாப்ஸ் வந்து ஜஸ்ட்டு 100 ரூபா. இது வந்து எவ்வளவு?
180.
180.
ஆமாம்,
ஸோ இப்போ நம்ம வந்து 180க்கு போயிட்டோம். இது வந்து உங்களுக்கு சைடு ஓப்பன் இல்லையா?
சைடு ஓப்பன்.
ஸோ இப்போ நம்ம பார்க்குறது அம்பர்லா. இது வந்து 250 பாருங்கள். அந்த அம்பர்லா சூப்பர் அம்பர்லா பாருங்கள். இந்த 250, 550. இதில் வந்து கலர்ஸு டிசைன்ஸு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நிறைய இருக்குது. சூப்பர். இது பாருங்கள், 180.
ஆமாம்,
ஹாய் வர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா நம்ம வந்து டாப்ஸ் கடையில் இருக்கோம். இது வந்து டாப்ஸ் ஹோல்சேல் கடை, மும்பை கடை அப்படின்னு சொல்லுவாங்க. இது மும்பை மாடல் டாப்ஸ் எல்லாமே இங்கே வந்து அங்கே அப்டேட் ஆகுறதெல்லாம் இங்கே உடனே இங்கே வந்து அப்டேட் ஆயிரும். ஸோ இந்த கடையில் வந்து நிறைய பேர் வாங்கி வந்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இல்லை தனியாக ஒரு பீஸ் கூட உங்களுக்கு வேணும் அப்படின்னா, உங்கள் சொந்த யூஸுக்கு வேணும் அப்படின்னா கடைக்கு நீங்கள் நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். இந்த கடை வந்து எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம மதுரை கீழவாசல் ஃபேமஸ் ஜிகர்தண்டாவுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் இருக்குது. மகாஅம்பே அப்படின்னு சொல்லி ஒரு கடை அது போட்டிருக்கும். மேலே வந்து நிறைய டாப்ஸாக வந்து ஷோகேஸில் இருக்கும். அது கீழே அப்படியே வந்தீங்கன்னா அந்த கடை இருக்குது. இப்போ நம்ம வந்து 100 ரூபாலேருந்து இங்கே டாப்ஸ் வச்சுருக்காங்க. அதை இப்போ பார்க்க போகிறோம். வாங்க சார் பார்ப்போம். Okay, nice. Okay, இப்போ நம்ம பார்க்குறது 100 ரூபா தான். இந்த டாப்ஸ் வந்து ஜஸ்ட்டு 100 ரூபா. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஸோ இந்த மாதிரி இது என்ன துணி?
இது ரியான் வரும்.
ரியான் 100 ரூபா.
ரியான், செமி ரியான், காட்டன் எல்லாமே வரும்.
ஓகே, செமி ரியான் காட்டன் எல்லாம் கலந்து வரும். 100 ரூபா. எல்லாம் டிசைன் காட்டுங்க, அடுத்தடுத்த டிசைன் காட்டுங்க.
100 ருபீஸில் டிசைன்ஸ் நிறைய இருக்குது. சாம்பிள் மட்டும் தான் சும்மா 6-7 காமிக்கிறேன். டிசைன்ஸ் நிறைய இருக்குது.
ஓகே ஓகே, டிசைன்ஸ் நிறையா இருக்குது. சாம்பிளுக்காக ஒரு 4-5 காட்டுறாரு. ஓகே, இது ஒரு டிசைனு. இது எல்லாமே 100 ரூபா. அது நீங்கள் நேரில் வந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், ஒரு பீஸ் கூட எடுத்துக்கலாம், உங்களுக்கு பிடிச்ச ஸ்பீட் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் ஊரில் இருக்கீங்க அப்படின்னா அட்லீஸ்ட்டு ஒரு 1000 ரூபாய்க்காவது நீங்கள் எடுக்கணும். அப்போ தான் ஒரு ஆள் அனுப்ப முடியும். எல்லாமே கலந்து எடுக்கலாம். இந்த டாப்ஸ் மட்டும் இல்லை, வேறு டாப்ஸு, இன்னும் inners, nighty, all item சேர்த்து நீங்கள் 1000 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம்.
All item
4 Nighty 500 ரூபா தரீங்களா?
இருக்கு இருக்கு.
4 Nighty 500 ரூபா கொடுக்குறாரு. இது வந்து 100 ரூபா. ஓகே, 100 ரூபா டாப்ஸு.
ஆஃபர் இப்போ
இது எல்லாமே 100 ரூபா தான். ஓகே, பாருங்கள் டிசைன்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இந்த டிசைன் சூப்பராக இருக்குது. ஜஸ்ட் 100 ரூபா. இதெல்லாம் என்ன size?
XL double XL.
XL double XL ரெண்டுமே கிடைக்குமா?
Side open.
இது பார்க்காத எல் மாதிரி இருக்கே, அது
இல்லை இல்லை இல்லை, அது அப்படி தான் தெரியும்.
பார்க்க எல் மாதிரி தெரியுது, சின்ன டாப்ஸ் மாதிரி தெரியுது.
சின்ன இல்லை பாருங்கள், இல்லை
இது எக்ஸல் தானே அது?
XL.
Okay right.
அதில் XL double XL மூணு சைஸ் இருக்கு.
ஆனால் எல்லாம் 100 ரூபா தானே?
100 ரூபா, 100, 110 இருக்கும், 111, 90, 90 ரூபா எல்லாம்.
அப்படியா? அதுவும் இருக்குமா? இருங்க, எவ்வளோ போட்டிருக்கு இங்கே பாருங்கள். நேரில் வந்தால் 111 சொல்லுவார். என்ன எதுவும் சொல்லாதீங்க.
11 இருக்கும், 90 ரூபாயில கூட இருக்குது.
100 110 கூட இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு.
90ல இருக்கு.
90, 100, 110, 111 இந்த மாதிரிலாம் வந்து ரேட் சாம்பிள் போட்டிருக்காங்க. ஸோ இதை தான் இப்போ நம்ம எவ்வளோ நேரம் பார்த்துருக்கோம். அடுத்தது ஸோ நெக்ஸ்ட்டு ரேஞ்சு பார்ப்போம். இது வந்து எவ்வளவு?
180.
180.
ஆமாம்,
ஸோ இப்போ நம்ம வந்து 180க்கு போயிட்டோம். இது வந்து உங்களுக்கு சைடு ஓப்பன் இல்லையா?
சைடு ஓப்பன் தான், சைடு ஓப்பன்.
Side open. இது வந்து உங்களுக்கு எக்ஸல். இது நீங்கள் பார்க்குறது எக்ஸல் டபுள் எக்ஸல் 180 எல்லாமே இப்போ காட்டுறாரு.
எக்ஸ்எல் சைஸ் ரெண்டுமே. L XL double XL size எல்லாமே இருக்கும். ஆல் சைஸ் இருக்கு.
எல்லா சைஸும் கிடைக்கும். இது வந்து 180. இந்த குவாலிட்டி கொஞ்சம் வந்து அதை விட இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது.
நல்லா இருக்கும்.
Okay super. நிறைய டிசைன்ஸு கலர்ஸு வச்சுருக்காங்க. இது 180. Okay super. அடுத்தது இது வந்து கொஞ்சம் கல் வச்சு ஒர்க் பண்ணதும் இருக்கும்.
நிறைய இருக்கும் எல்லாமே டிசைன்.
இப்போ இந்த ஒர்க் பண்ணது இந்த டிசைன் மட்டும்தான் இருக்கா, வேறு டிசைனும் கிடைக்குமா?
இல்லை இல்லை, நிறையா இருக்குது. 50 60 டிசைன்ஸ் இருக்குது. சும்மா ஜஸ்ட் சாம்பிள் தான்.
ஷைனிங் வர மாட்டேங்குதே. ஓகே, ஆனால் கல் நிறைய இருக்குது, எக்கச்சக்கமாக கல் இருக்குது.
சரி,
ஆனால் வந்து இதில் மொபைலில் தெரிய மாட்டேங்குது. ஜூம் பண்ணி எடுக்கிறேன் பாருங்கள், நிறைய கல் இருக்குது. ஸோ வேறு வேறு டிசைன்ஸ் கூட இருக்குது. ஓகே
டிசைன்ஸ் வந்து நிறைய இருக்குது. ஜஸ்ட் சாம்பிள் காமிக்கிறேன். நீங்கள் கடையில் நேரம் வந்து எடுத்தால் அவ்வளோ வேணும் டிசைன்ஸ் இருக்கும்.
ஓகே சூப்பர். இது பாருங்கள் 180.
ஆமாம்,
ஓகே, இதெல்லாம் ஹோல்சேல் ரேட்டா?
ஹோல்சேல் ரேட்டு தான்.
ஓகே, நம்ம சேல்ஸ் பண்ணலாமா? வாங்கி சேல்ஸ் பண்ணலாம், கொஞ்சம் கம்மி பண்ணி தருவீங்களா?
சேல்ஸ் பண்ணல 250 கம்மி பண்ணிடு. ஹோல்சேல் ரேட்டு எல்லாமே பார்த்து போட்டு கொடுத்துரு. நேரம் வந்து வாங்கலாம்.
ஓகே, நீங்கள் நிறைய வாங்கினீங்கன்னா கம்மி பண்ணிடுவாங்கல்ல. Okay okay super. 180 first class. So இப்போ நம்ம பார்க்குறது அம்பர்லா. இது வந்து 250 பாருங்கள். அந்த அம்பர்லா சூப்பர் அம்பர்லா பாருங்கள். இந்த 250. இது நல்லா ஒர்க் இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே வந்து ஒர்க் இருக்குது.
நல்லா இருக்கு.
ஓகே, ஸோ இதில் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் எல்லாம் கிடைக்கும்ல.
எல்லாமே இருக்கும். அது சாம்பிள் மட்டும் காமிக்கிறேன்.
இது வந்து 250. 250 ஒவ்வொன்றும் ஒரு டிசைன் பாருங்கள். அந்த டிசைன் பார்த்தோம், இது இந்த டிசைனு அம்பர்லா 250. அடுத்தது பாருங்கள், இது ஒரு டிசைன்.
இதில் நிறையா இருக்குது. ஒரு 20 டிசைன்ஸ்
இது ஃபுல்லாக வந்து ஜிமிக்கி ஒர்க் போட்டிருக்காங்க முன்னாடி. இந்த மாதிரி டாப்ஸு இந்த டைப்பு எல்லாமே ஃப்ரில் வச்சுருக்கு. அம்பர்லா செம்மையாக இருக்குது. இது ஒரு கலரு, இன்னொரு கலர் இது. ஓகே, ஸோ அடுத்தது வந்து இது 25 30 பீஸ் இருக்குது.
அதில் 25 30 டிசைன்ஸ் வரும்.
ஓகே, ஸோ மற்ற கடைகளில் வந்து இப்போ ஒரு பீஸு ரெண்டு பீஸ்லாம் வாங்க முடியாது, செட்டு செட்டாக வாங்க சொல்லுவாங்க எப்போவுமே, சரிங்களா? பட் இங்கே வந்து நீங்கள் ஒரு பீஸ் கூட வாங்கலாம்.
ஸோ இப்போ நம்ம பார்க்குறது 260. பாருங்கள் டிசைன் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இது வந்து உங்களுக்கு ஓப்பன் கட்டு தான் அது, சைடு ஓப்பன்.
டாப் வந்து டிஜிட்டல் பிரிண்ட்.
Okay, super. அடுத்தது
இதில் கலர்ஸ் வந்து இப்படின்னா இந்த மாதிரி வரும் சார்.
ஓகே, கலர்ஸ் இதில் இருக்குது, டிஃப்ரெண்ட் கலர்ஸு.
இந்த மாதிரி
ஓகே, இதுதான் வந்து கேட்லாக். ஓகே, அடுத்தது ஸோ இதில் கலர்ஸ் இருக்குது. நீங்கள் செட்டாக கூட எடுத்துக்கலாம், இல்லை ஒரு பீஸ் உங்களுக்கு பிடிச்சது கூட எடுத்துக்கலாம்.
சைஸ் வந்து எல்
ஸோ இந்த கடையில் அந்த சலுகை இருக்குது. ஹோல்சேல் கடை தான் இருந்தால் கூட நீங்கள் சிங்கிள் கூட எடுத்துக்க முடியும். சூப்பர். ஓகே, நல்லா இருக்குது.
இந்த மாதிரி வரும்.
அது கொஞ்சம்
கட்டு கட்டு வேணும்னா வாங்கலாம், இல்லை சிங்கிள் தான் வேணும்னா சிங்கிள் கூட வாங்கலாம்.
இது கொஞ்சம் பிரைட்டாக இருக்குது, எல்லா கலர்ஸும் சூப்பராக இருக்குது.
சோனு சூப்பராக இருக்கும். இப்படி வரும்.
Very nice. Okay,
இந்த மாதிரி வரும். Double colour மும்பை ஐட்டம்.
so இதெல்லாம் 550 ரூபா. ஆமாம், மும்பை ஐட்டம் இதெல்லாம் வந்து. இது வந்து ஃப்ராக் மாடல் இல்லையா? இது வந்து ஸ்கர்ட்டு இதுவும் தனித்தனியாக இருக்குமா இல்லை ஃபுல்லாக ஸ்டிச் ஜாயிண்ட்டு தான்?
இல்லை ஜாயிண்ட், இல்லை ஜாயிண்ட் பெல்ட் வந்துடும்.
ஓகே, ஆ ஜாயிண்ட் மாடல் எல்லாமே.
ஜாயிண்ட்டில் வரும். இந்த மாதிரி டபுள் கலர்.
ஓகே, இது ஓப்பன் பண்ணி பார்க்க முடியாதா?
ஒன்று பிரித்து பிரித்து காமிச்சு. ஆமாம், காமி
ஓகே, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். பிக்சரில் நல்லா இருக்குது. ஸோ இடுப்பில் பெல்ட்டு வந்துடும், கிளிப் மாதிரி பெல்ட் வரும்.
பெல்ட் கிளிப் எல்லாமே வரும்.
இது வந்து ஸ்டிச்சடாகவே இருக்குது.
ஆமாம்,
இது வந்து எலாஸ்டிக். இது எலாஸ்டிக் காட்டுங்க, ஹெல்த் காட்டுங்க பார்ப்போம்.
எலாஸ்டிக் இதாக இருக்குல்ல, எப்படி வரும் கூலி.
ஓகே, எலாஸ்டிக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்குது. இது வந்து ஸ்டிச் பண்ணியே இருக்குது. இந்த மாதிரி வரும். Okay, skirt model, பெல்ட்டு, அதாவது பெல்ட்டு கிளிப்போடு வந்துடும்.
skirt belt இதில் வந்துடும்.
இந்த மாதிரி சில்வர் கிளிப்பு வந்துடும். ஸோ இது வந்து ரேட் வந்து பார்த்திங்கன்னா அது அந்த மாதிரி இருக்கும்.
கலர்ஸ் நிறையா இருக்கும்.
எவ்வளோ?
550.
550? 550. இதில் வந்து கலர்ஸு டிசைன்ஸு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நிறைய இருக்குது. சூப்பர்.
இந்த மாதிரி வரும்.
அடுத்தது பாருங்கள், இது பக்காவாக இருக்குது. இது பாருங்கள், டோட்டலி டிஃப்ரெண்ட்.
அது ஒரு மாதிரி
Okay, super.
அதிலே பெல்ட் வந்துடும். ஓகே.
சூப்பர். இது 550 இல்லையா? எல்லாமே 550. ஸோ இதுலேயே வந்து பாருங்கள், ஷோல்டர்லேயே வந்து 680 வரும் அது.
அடுத்து வந்து 680ல் வந்து இப்படி வரும்.
இது 680. ஆனால் இது வந்து Cotton type work இந்த மாதிரி வந்திருக்கு.
Original rayon cotton type.
3/4 ஹேண்டு, ஷோல்டர்லேயும் இது இருக்குது, அதாவது வந்து கையிலையும் இருக்குது.
Colours வந்து இதில் இந்த கலர் வந்து இது இப்படி வரும். லைட் கலர்.
கலர்ஸ் இந்த டைப்பில் வருது. ஓகே,
லைட்டு பிளாக் கலர்,
ஓகே,
இந்த மாதிரி க்ரீன்,
இது ஒரு கலரு.
அப்புறம் இந்த சாண்டல் மாதிரி
ஓகே, இது ஒரு கலர். ஓகே,
4 கலர். அப்புறம் இப்படி வேணும்னா இது ஒரு Baba suit model.
Baba suit model இருக்குது. ஓகே,
இதுலேயே அதே மாதிரி இப்படி கலர்ஸ் எல்லாம் வரும்.
சூப்பர். நிறைய கலர்ஸ் இருக்குது. Okay, right.
Baba suit இது ஒரு மாடல். பாபா சூட்டில் இது ஒரு டைப்.
Okay okay,
இது நல்ல சைஸ் இருக்குது. இப்போ இந்த மாதிரி வரும்.
ஓகே, ரைட்.
இது ஒன்று வேணும் பிரித்து காமிக்கிறேன். இந்த பாபா சூட் வந்து டிஃப்ரெண்ட் டைப்.
ம்.
இந்த மாதிரி வரும்.
இது ரேட்டு?
ரேட்டு வந்து இது 760 வரும்.
760.
ஆமாம், 700.
இது என்ன சைஸ்? என்ன size?
Size XL, double XL, L எல்லா சைஸ்.
XL, double XL எல்லா சைஸும் இருக்குது.
ஆமாம், L XL, double XL மூணு size.
Super. Okay okay ம் fine.
Super. Okay,
Okay ம் ஓகே. ஸோ இது வந்து பாருங்கள், ஒயிட்டில் வந்து அதாவது வந்து லைட் கலரில் பூ டிசைன் வந்து சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது பாருங்கள். இது வந்து அம்ப்ரல்லா மாதிரி டைப் தான், நல்லா இருக்குது.
அம்பர்லா தான் லாங்.
இடுப்பில் ஒரு பெல்ட் வந்துடுது.
550, 550.
எவ்வளோ? 550.
ம் Colours வந்து ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று,
Super super. கலர்ஸ் வந்து நிறையா இருக்குது, சூப்பராக இருக்குது, நிறைய கலர்ஸ் இருக்குது.
ஃபோர் கலர்ஸ். ம் 550 சூப்பர் ஐட்டம்.
Super super. ம். இப்போ இது எவ்வளவு?
760 ரூபா.
760.
காட்டன்.
காட்டன் இது.
ஆமாம், கலர்ஸ் எல்லாம் இருக்குது.
ஓகே, இதில் கலர்ஸ் இருக்கா?
காமிக்கிறது பாருங்க. இது எல்லாமே இந்த ஐட்டம் இந்த மாதிரி வரும். ப்ளூ கலர், இந்த கத்திரிப்பூ, க்ரீன், இந்த
ம். இந்த மாதிரி colour. Okay okay, சூப்பர்.
chocolate type, 4 colour வரும்.
760.
ம் கலர் வரும். ஜீன்ஸ்க்கு மேலே போடலாம்.
இதுவும் 760.
60.
ஓகே, இதுக்கு மேலே ஒரு ஜீன்ஸ் போடலாம்.
ஆமாம், மாடலில் 100 டிசைன்ஸ் வரைக்கும் அவைலபிள் இருக்குது.
ஓகே, கோட் மாடலில் 100 டிசைன்ஸ் இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது ஒன்று தான். பெரிய பெரிய இங்கே பாருங்கள், இட்லி மாதிரி இருக்குது, பெரிய பெரிய பட்டன்ஸு.
ஆமாம்,
இந்த சில்வர் பட்டன்ஸ் உள்ளேயும் இருக்குது. இது வந்து உங்களுக்கு ஸ்கர்ட் வந்து இந்த மாதிரி இருக்கும்.
சூப்பராக இருக்குது.
இது வந்து எவ்வளவு?
750.
750.
ஆமாம், 6 கலர் வரும் ஒரு டிசைனில்.
ஓகே, இது வந்து ஒரு டைப்பு தான் நீங்கள் பார்க்குறீங்க ஷர்ட்டு.
எல் XL double. ஆமாம், இருக்குது.
இந்த மாதிரி நிறைய ஷர்ட் இருக்குது. ஓகே, ஸோ இதை வந்து இப்போது ஒரு கஸ்டமர் வாங்கிட்டு போனாங்க. இந்த வீடியோவிலே வந்தாங்க அவங்க தான். இந்த கஸ்டமர் வாங்கினது இது 790, 790.
90. சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்குது இது.
ஜார்ஜெட் ஃபுல் கை வரும்.
நல்லா இருக்குது.
பெல்ட் வந்துடும். பட்டன் எல்லாம் fancy.
Super.
L XL double XL.
Okay, so இது வந்து உங்களுக்கு ஷார்ட் டாப்ஸு, அது ரொம்ப லாங்காக இருக்காது, ஓரளவுக்கு.
ஆமாம்
இது வந்து உங்களுக்கு சூப்பராக. இது கொஞ்சம் வந்து இந்த மாதிரி எலாஸ்டிக் தானே இது.
ஆமாம்,
இது கொஞ்சம் எலாஸ்டிக்கு கோட் டைப் மாதிரி தெரியும், டிசைனோடு வந்துடும் அது. இது வந்து ஜீன்ஸ் போட்டு இதுக்கு மேலே வந்து இது போட்டால் சூப்பராக இருக்கும். இது ஆஃப் அண்ட் ஆஃப்.
இதில் நிறைய டிசைன்ஸ் இருக்கும். கலர்ஸ் நிறைய இருக்குது. டிசைன் நிறைய.
ஓகே, மேலே ஒரு கலர், கீழே ஒரு கலர், அவ்வளோதான். இது ஆஃப் அண்ட் ஆஃபா.
ஆமாம்,
இடுப்பில் வந்து அந்த பெல்ட் இருக்குது,
ஜார்ஜெட்
சூப்பராக இருக்குது. 3/4. அங்கே கையிலேயும் வந்து எலாஸ்டிக் இருக்குது, நல்லாயிருக்கு. இது எவ்வளோ?
550.
550.
ஆமாம்,
ஓகே,
மிடி மாடல்.
இது மிடி மாடலு பாருங்கள்.
ஆமாம்,
இது வந்து ஃபுல் வந்துடும் கம்ப்ளீட்டாக. ஸோ இது சோழி மாடல்.
சோழி மாடல் 690.
இது எவ்வளோ?
690.
690 ரூபா.
8 கலர் வரும்.
ஓகே, 8 கலர் வரும், பிடிச்ச கலர் எடுத்துக்கலாம்.
ஆமாம், சூப்பராக இருக்கும். ஆமாம், எடுத்துடலாம்.
ஓகே
ஒன்று எடுத்தால் 150 ரூபா,
ஓகே, 4 நைட்டி 500 ரூபா.
500 ரூபா. இந்த ஆஃபர் வந்து இப்போவுமே இருக்கும் உங்களுக்கு. எல் XL double XL மூணு size.
எப்போவுமே இந்த ஆஃபர் இருக்கும். L XL double XL. இது வந்து உங்களுக்கு ஜிப்பு. ஓகேங்களா?
ஆமாம்,
So L XL double XL 4 nighty 500 ரூபா.
500 இதாக இருக்குது.
வேறு நைட்டி காட்டுங்க.
இப்போ ஒரு நைட்டி எடுத்தால் உங்களுக்கு வந்து
இது எல்லாமே இதே தான் சார். 4 பீஸ் எடுத்தால் 500 ரூவா.
ஒரு பீஸ் கூட எடுத்துக்கலாம், 150 ரூபா.
ஒரு பீஸ்னால் 150 ரூபா வரும்.
ஆன்லைன் தான் 4 தான் எடுக்கணும்.
ஆமாம், இந்த மாதிரி வரும்.
ஓகே
கலர் டிசைன்ஸ் எல்லாம் நிறையா இருக்கும்.
Okay super. So இது வந்து ஃபீடிங் டாப்பு.
ஆமாம், 25 L XL XXL எல்லா சைஸ் இருக்குது.
இது வந்து 325. okay okay.
Feeding Nighty, feeding top எல்லாமே இருக்குது.
ஃபீடிங் நைட்டியும் இருக்குது, டாப்ஸ் இருக்குது. அது என்ன கையில் என்ன பிளாக்காக இருக்குது?
இது பிளாக் கலர்.
இன்னொருதா?
ஆ, சும்மா சாம்பிள் காமிக்கிறதுக்கு.
ஓகே, நான் ஷாலும் என்னமோ நினச்சேன். சரி, இன்னொரு மாடல் ஃபீடிங் டாப்பு
25
325. ஓகே. ஸோ இப்போ நம்ம பார்க்குறது வந்து சாரீ மாடல். இது வந்து பாருங்கள், உங்களுக்கு ஃபிஷ் மாதிரி இருக்கும், ஃபிஷ் டைப்பில் வரும். இது வந்து உங்களுக்கு 690 ரூபா, 700 ரூபா வரைக்கும் இருக்குது. இங்கே இருக்கிற மாடல்ஸ் எல்லாமே அந்த மாதிரி தான் இருக்குது. அதாவது 550லேருந்து 1000 ருபீஸ் வரைக்கும் உள்ள மாடல்ஸ் தான். பாருங்கள், இது ஏற்கனவே பார்த்தோம். இதில் வந்து இன்னொரு கலர் இருக்குது. இது பாருங்கள், உங்களுக்கு ஒயிட்டில் சூப்பராக இருக்குது. அதாவது வந்து பேல் எல்லோ, நல்லா ரொம்ப ரிச்சாக இருக்குது. இது ஒன்று. அதுக்கப்புறம் இங்கே வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டரி மாடலு, அப்புறம் கோட் மாடலு, இது எல்லாமே இருக்குது. இது ஒரு பாருங்கள், இவர் காட்டிக்கிட்டே இருப்பார். ஏன்னா நிறைய மாடல்ஸ் வச்சுருக்காங்க.
ஒயிட் கோட்
ஓகே, கோட்டில், அதாவது கோட்லேயே நிறைய மாடல்ஸ் இருக்குன்னு சொன்னேன்ல, இந்த மாதிரி தான் நிறைய மாடல்ஸ் எல்லாமே 700 ரூவா, 800 ரூவா அந்த டைப்பில் தான் இருக்குது.
நிறையா கடையில் நேரம் வந்தால்
உங்களுக்கு சும்மா அப்படியே கிடச்சிடாது.
நிறையா.
200 ரூவா, 300 ரூவா அந்த மாதிரிலாம் வராது. எல்லாமே 700, 800 தான். இது ஜீன்ஸு கோட்டு பாருங்கள், ஜீன்ஸ் கோட். ஓகே, ஸோ இந்த டைப்பில் எல்லாமே கிடைக்கிது உங்களுக்கு. இது வந்து ஃபேன்சியாக. ஸோ இந்த மாதிரி நிறைய மாடல்ஸ் வந்து இங்கே இருக்குது. இங்கே வந்து சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை ஆன்லைனில் வீடியோ கால் போட்டு கூட வாங்கிக்கலாம். ஸோ ஷால் வந்து 50 ரூபாலேருந்து இருக்குது. எல்லா டைப்பான ஷால்ஸும் இருக்குது. ஃபேன்சி ஷால்ஸு எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு லெக்கின்ஸு, பட்டியாலா எல்லா கலர்ஸும் இருக்குது. சூப்பராக எல்லாமே கிடைக்கிது. விதவிதமான டாப்ஸ்களோட அப்படியே உங்களுக்கு இன்னர்ஸும் எங்ககிட்ட சேர்த்து வாங்கிடலாம். இன்னர்ஸும் இங்கே நிறைய இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இது எல்லாமே சேர்த்து மொத்தமாக நீங்கள் வந்து 1000 ரூபாய்க்கு கூட நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து நேரில் வந்தீங்கன்னா ஒரு பீஸ் கூட வாங்கலாம். வாங்க நம்ம மகா அம்பே கடைக்கு. ஷர்ட்டு அது வந்து இருக்குது, அதாவது சுடிதார் டைப்பு. உங்களுக்கு வந்து ஷாப் இது ஷாலு, டாப்ஸு, அதுக்கப்புறம் வந்து பாட்டம் பேண்ட்டோடு இருக்கும். இந்த மூணுமே சேர்த்து வந்து உங்களுக்கு 550 ரூபாலேருந்து இருக்குது. ஸோ இந்த டைப்பான டாப்ஸும் இங்கே கிடைக்கிது.